ஹலோ வெஸ், உலகத்திலேயே அதுவும் நம்ம இந்தியாவில் மிகப்பெரிய ஒரு விஷயம் என்னன்னா இமயமலை. அந்த இமயமலை எப்படி உருவாச்சுன்னு எப்பயாவது நினச்சிருக்கீங்களா? ஆனாலும் உலகத்திலேயே வந்து மிகப்பெரிய ஒரு சிகரமான இமயமலை சிகரம் எப்படி உருவாச்சுன்றது ஆச்சரியமும் அதிசயமும் நிகழ்ந்த ஒரு நிகழ்வு தான். ஏன்னா இந்தியா ஒரு உபகண்டம், அதாவது நகர்ந்து வந்த ஒரு பெரிய ஒரு நிலவரப்பு. இந்த இந்தியா வந்து எங்கிருந்தோ நகர்ந்து வந்து அப்படியே வந்து ஆசியாவில் மிகப்பெரிய ஒரு மோதல் நிகழ்ந்து அந்த மண் பாறை எல்லாமே வந்து அந்த பிதுங்கி வந்தது தான் இமயமலை அப்படின்னு சொல்லப்படுது. இது விஞ்ஞானிகளால் ஆதாரப்பூர்வமாக நிரூபிக்கப்பட்டிருக்கு. அதுவும் 50 மில்லியன் வருஷத்துக்கு முன்னாடி அப்படின்னு நிகழ்ந்ததுன்னு சொன்னாங்க. ஆனால் 50 மில்லியன் இல்லை, இப்போ 40 மில்லியன் வருஷத்துக்கு முன்னாடி நடந்தது தான் அப்படின்னு அறிவியல் பூர்வமாக நிரூபிச்சிருக்காங்க. சரி, இதெல்லாம் இருக்கட்டும், இது வந்து உண்மையிலே வந்து எப்படி நடந்திருக்கும், இதெல்லாம் உண்மையா அப்படின்னு நீங்கள் வந்து கேட்கலாம். உண்மைதான். அதாவது 450 மில்லியன் வருஷத்துக்கு முன்னாடி பூமியில் அனைத்து நிலவரப்புகளும் ஒன்றா இருந்தது. கடல் வந்து வேறு ஒரு பகுதியாக இருந்தது. சொல்லப்போனால் அனைத்துமே வந்து ஒரே பனி மூடி இருந்தது தான் சொல்லணும். பனிக்கட்டி நிறைந்த ஒரு பகுதியாக தான் வந்து இருந்திருக்கு. அதுக்கு பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக அந்த பனி வந்து உருக உருக இந்த நிலப்பகுதியெல்லாம் வந்து நிலநடுக்கம் பூகம்பம்லாம் ஏற்பட்டு அப்படி இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக வந்து பிரிஞ்சு வந்தது. அமெரிக்க கண்டம், ஆப்பிரிக்க கண்டம், இந்தியா எல்லாமே வந்து தனித்தனியாக பிரிய ஆரம்பிச்சது. அப்படி அங்கிருந்து வந்து பிரிஞ்சது தான் இந்தியா. இந்தியா கண்டம் வந்து பிரிஞ்சது வந்து சாதாரணமாக நீங்கள் வந்து இந்தியா மட்டும் அப்படியே பிரிஞ்சது அப்படின்னு நீங்கள் நினைக்க வேண்டாம். இந்தியா பிரிஞ்சது மிகப்பெரிய ஒரு கண்டமாக பிரிஞ்சது. அதாவது குமரி கண்டம்னு சொல்லக்கூடிய லெமேரியோ கண்டத்தோட இந்தியாவை போல 50 மடங்கு அதிகமாக நிலவரப்புள்ள ஒரு பகுதியாக வந்து தனியாக வந்து உடஞ்சி பிரிஞ்சு வந்தது. அப்படி பிரிஞ்சு வரும்போது பல பூகம்பங்கள், பல நிலநடுக்கம், பல எரிமலை சீற்றம் அப்படின்னு பல விதங்கள் வந்து பூமியோடைய விளைவுகளை தான் அது வந்து பிரிஞ்சு பிரிஞ்சு வர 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 பூகம்பம் ஏற்பட ஏற்பட வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அந்த நிலப்பகுதி மூடிட்டு இருந்தது. அதாவது பழங்காலத்தில் வந்து நம்முடைய முன்னோர்கள் வந்து குமரிக்கண்டம் இருந்ததுன்னு சொன்னாங்கல்ல, அதெல்லாம் வந்து அத்தனையும் உண்மைதான். அதில் வந்து ஆராய்ச்சி பண்ணி பார்க்கும்போது அவ்வளோ மிகப்பெரிய ஒரு நிலவரப்பு நம்முடைய இந்தியாவிலிருந்து மடகாஸ்கர் வரலையும் மிகப்பெரிய ஒரு நிலவரப்பு இருக்குதான். இரண்டாவது அவங்க பார்த்தீங்கன்னா அந்த மடகாஸ்கர்லேருந்து இங்கே வந்து அங்கே உள்ள குரங்குகளும் இங்கே வந்து நம்முடைய கண்டத்தில் வந்து இருக்குது. தீவுகளே ரெண்டு தீவு இருக்குது, கண்டத்தீவு இருக்குது, தீவு இருக்குது. அதில் கண்டத்தீவு எப்படி உருவாகுதுன்னா நம்ம ஒரு நாட்டிலேருந்து உடஞ்சி உருவாகிறது தான் கண்டத்தீவு. அப்படி தான் வந்து நம்ம இலங்கையிலேருந்து மற்ற தீவுகள்லாம் பார்த்தீங்கன்னா தீவுன்றது வந்து தானாக, அதாவது கடல்லே வந்து உருவாகி பூகம்பம் நிலவரப்பு அந்த கீழே வந்து அந்த எரிமலை வெடிப்பில் வந்து அப்படியே வந்து உருவாகிறது தான் ஒரு தீவு. அப்படி உருவானது தான் வந்து அமெரிக்காவில் வந்து இப்போ வந்து ஒரு தீவு 1963 ஒரு தீவு, மிகப்பெரிய ஒரு தீவு வந்து உருவாச்சு. அப்படி தீவுகள்லாம் உருவாகிறதுக்கு முக்கிய ஒரு காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா கீழே அதாவது பூமிக்கு அடியிலிருந்து எரிமலை வெடிப்பு, அதாவது கண்ட நகர்வு, ரெண்டு பெரிய கண்டம் மோதுறது, இதன் மூலயமா வந்து பிதுங்கி மேலே வர்றது தான் வந்து ஒரு தனி தீவாக வந்து உருவாகுது. ஆனால் நம்ம இந்தியாவை உபகண்டம்னு சொல்கிறாங்க. அதுக்கு முக்கிய காரணம் அதாவது நம்ம இந்தியா வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நகர்ந்து அப்படியே வந்துட்டு 50 மில்லியன் வருஷத்துக்கு முன்னாடி வந்து ஒரு தனி கண்டமாக ஒரு மிகப்பெரிய கண்டமாக அங்கே வந்து இருந்திருக்கு. இதுதான் அப்படியே போயிட்டு நம்ம ஆசிய கண்டத்தில் மோதும் போது அந்த மோதலில் பிதுங்கி உருவானது தான் இமயமலை. அது மட்டும் இல்லாமல் இன்னை வரலையும் இமயமலை அதாவது மேல் நோக்கி ஆசிய நாடுகளில் முட்டி மோதி நகர்ந்துக்கிட்டே தான் வந்திருக்குது. அது வந்து ஒரு இமயமலையாக வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து பயங்கரமாக வந்து மேலே எழும்பி அப்படியே வந்து மிகப்பெரிய ஒரு மலையாக இன்னும் வந்து போயிட்டு இருக்கு. சொல்லப்போனால் ஆண்டுக்கு ஒரு அங்கலம் கிட்டத்தட்ட வந்து நகருது. அதாவது கடந்த 10 மில்லியன்ல வந்து 1000 கிலோமீட்டர் கிட்டத்தட்ட வந்து அது வந்து நகர்ந்திருக்கு. அப்படி நகர நகர அது என்ன செய்யுது, இமயமலை பிதுங்கி வெளியே வந்துகிட்டே இருக்கு. பிதுங்கி வெளியே வரும்போது என்ன பண்ணும், அது வந்து மிகப்பெரிய அளவில், அதாவது அது அழுத்தம் கொடுக்க கொடுக்க வந்து இமயமலை வந்து மேலே வந்து ஏறிக்கிட்டே இருக்கு. இது மட்டும் கிடையாது, யூரோப்பில் வந்து ஆல்ப்ஸ் மலையை சொல்லக்கூடிய அந்த மலையை வந்து உயர்ந்துகிட்டே வந்து வருது. அப்படி பார்த்தீங்கன்னா, அதாவது ஒரு காலத்தில் பார்த்தீங்கன்னா 250 மில்லியன் வருஷத்துக்கு முன்னாடி அல்ஜீரியா பகுதி, இந்தியா இதெல்லாம் ஒரே பகுதியாக இருந்தது. அதுவும் பனிமூட்டம் மூடி இருந்தது. இது பிரிஞ்சு வந்து மோதனத்தால தான் இப்போ பார்த்தீங்கன்னா இந்திய நிலப்பகுதியும் இந்த நிலப்பகுதியில் உள்ள மண்ணையை வந்து எடுத்து அல்ஜீரியா உள்ள மண்ணையை வந்து எடுத்தா ஒரே மாதிரி வந்திருக்கும். ஒரே நிலவரப்பு, ஒரே கற்கள், ஒரே மாதிரியே வந்திருக்கும். அதுக்கு என்ன காரணம்னா அங்கிருந்து பிரிஞ்சு வந்த பகுதி அப்படின்றது தெளிவாக தெரியுது. அதனால தான் அதனுடைய தாக்கம் வந்து இன்னும் பயங்கரமாக வந்திருக்குது. என்னன்னா பிரிஞ்சு வரும்போது இந்த நாடுகள் இந்தியா வந்து இந்த பக்கமாக வட பக்கமாக வந்து வரும்போது அது வந்து தென் பக்கமாக அப்படியே வந்து நகர்ந்து போகுது. இப்படி வந்து அது போகும்போது தான் அங்கே ஆல்ப்ஸ் மலை வந்து நெருக்கம் தட்டு நகர நகர வந்து பூகம்பம் வெடிச்சு அப்படியே வந்து மேலே போயிட்டே இருக்கு ஆல்ப்ஸ் மலை. அதே போல இந்தியா வந்து இப்படி வந்து நகர நகர இந்தியாவும் வந்து மேலே போயிட்டு இருக்கு. இதுக்கிடையில குமரிக்கண்டன்ற மிகப்பெரிய ஒரு கண்டம் வந்து இருக்குதுன்றதை ஆராய்ச்சியாளர் நிரூபிச்சிருக்காங்க. 2004 டிசம்பர் 26ஆம் தேதி நடந்த சுனாமி நடந்தது எல்லோருக்குமே தெரியும். அரை மில்லியன் மக்களை வந்து கொன்று குவிச்ச ஒரு நாட்கள் தான் அந்த நாள் தான். அந்த நாளில் ஏற்பட்ட மிகப்பெரிய பூகம்பம் என்னன்னா சுமத்ரா தீவிலிருந்து ஏற்பட்ட அந்த கீழே வந்து பூமி தட்டோட நகர்வு தான். அந்த நகர்வு வந்து இன்னைக்கு நேத்தியில பல மில்லியன் வருஷமா வந்து நடந்துருக்கு. அப்படி நடந்து 1863 ஒரு அதே போல ஒரு பூகம்பம் நிகழ்ந்தது. அதுல மிகப்பெரிய அளவில் மக்கள் வந்து இறந்தாங்க. அதுல ஒரு மிகப்பெரிய அதிசயம் ஒன்று காத்திருக்கு. என்னன்னா சுமத்ரா தீவு 1000 கிலோமீட்டர் நீளத்தில் வந்திருக்குது. 1000 கிலோமீட்டர் நீளத்தில் அந்த தீவு இருந்தாலும் அது பக்கத்தில் 150 கிலோமீட்டர் தூரத்துக்கு சைடில் சுமத்ரா தீவு எப்படி 1000 கிலோமீட்டர் தூரம் இருக்கோ அதே அளவு அப்படியே வந்து பள்ளம் கீழே வந்து ஒரு மிகப்பெரிய பள்ளம் பூமியில அந்த கடல் பகுதியில் அப்படியே வந்து ஆழமாக வந்திருக்குதான். இது ஆராய்ச்சியாளர் கண்டு பயங்கரமாக அதிர்ந்துட்டாங்க. அங்கிருந்து தான் வந்து ஆராய்ச்சி பண்ணும்போது தான் பல விஷயங்கள் வந்து வெளிவர ஆரம்பிச்சது. 1960லேருந்து தான் இந்த ஆராய்ச்சியை வந்து முன்னெடுத்தாங்க. அதாவது பூமி தட்டு வந்து எந்த அளவுக்கு இருக்கு அப்படின்னு அனைத்து கடற்பகுதியிலும் வந்து போர் போட ஆரம்பிச்சாங்க. இப்படி பசிபிக், அட்லாண்டிக் கடல் அப்படின்னு எல்லா கடல்லையும் வந்து போர் போட ஆரம்பிச்சாங்க. போர் போடும்போது தான் அட்லாண்டிக் கடல்ல 20,000 அடி கீழே வந்து அவங்க போர் போட்டு பார்க்கும்போது தான் 20,000 அடி கீழே வந்து பெட்ரோல்லாம் வந்து இருக்கிறத கண்டுபிடிச்சாங்க. அப்ப 20,000 அடி கீழே வந்து உயிரினங்கள் படிமங்கள்லாம் இருக்கிறத கண்டுபிடிச்சாங்க. அப்பதான் வந்து இந்த பூமி வந்து சாதாரண கிடையாது, மிகப்பெரிய வந்து நிலநடுக்கம், மிகப்பெரிய பூகம்பத்தெல்லாம் வந்து நிகழ்த்தி இருக்கு. இந்த பூமி வந்து அப்படியே வந்து உருவாயில்லை, இந்த பூமியோட அனைத்து பகுதியிலுமே வந்து பூமி நகர்ந்தோட அடையாளம் வந்து இருக்குது அப்படின்றத கண்டுபிடிச்சாங்க. அப்படி கண்டுபிடிச்சது தான் ஒவ்வொரு பகுதியாக கண்டுபிடிக்கப்பட்டு கடைசியில் ஒரு பெரிய ஒரு முடிவுக்கு வந்தாங்க. அது என்னன்னு கேட்டீங்கன்னா, அந்த சகாரா பாலைவனம் இருக்குல்ல, மிகப்பெரிய பாலைவனமான அரேபிய பாலைவனம், சகாரா பாலைவனத்தெல்லாம் வந்து ஏற்கனவே கடல் பகுதியாக இருந்த பகுதி, ஏற்கனவே வந்து அது மிகப்பெரிய அளவில் கடல்லாம் வந்து இருந்திருக்கு, உயிரினங்கள் வாழ்ந்திருக்கு. பலவிதமான காலகட்டங்களில் பலவிதமாக வந்து மரங்கள், செடிகள், கொடிகள் அப்படின்னு மாறிட்டே வந்திருக்கு. அந்த பூமி நகர நகர அதோடைய காலகட்டங்கள் அதோடைய எல்லாமே வந்து மாறிட்டு இருக்கு. இப்போ கூட பார்த்தீங்கன்னா வந்து மிகப்பெரிய அளவுக்கு அந்த ஆப்பிரிக்க கண்டம் வந்து வெடிக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது ரெண்டா பிளக்கும், அந்த கண்டம் பிரிஞ்சு மிகப்பெரிய அளவில் இந்தியா நோக்கி வந்து நகரும்னு சொல்றாங்க. இதுவும் வந்து கண்டிப்பாக நகரும். அப்படிதான் வந்து இந்த உலகத்தில் உள்ள எல்லா கண்டங்களும் வந்து வெடிச்சு சிதறி அங்கேயும் இங்கேயும் வந்து பிளக்கப்பட்டு அங்கேயும் இங்கேயும் நகர்ந்து கொண்டிருக்கு. அப்படிதான் வந்து உலகம் முழுவதும் நகர்ந்து அப்படியே போயிட்டு இருக்கு. இப்போ இந்தியாவும் அப்படிதான் நகர்ந்து வந்தது. இப்போ ஆப்பிரிக்க கண்டம் வந்து வெடிச்சு, அதாவது அது ரெண்டா பிளக்கப்பட்டு நகர்ந்தா என்ன ஆகும் அப்படின்னா அது நேராக வந்து இந்தியா நோக்கி நகரும் அப்படின்றாங்க. இந்தியா நோக்கி நகர்ந்தா இந்தியா கூட வந்து பயங்கரமாக மோதுன்னு சொல்றாங்க. இப்போ என்ன நடக்கும் அப்படின்னா வந்து நம்ம தமிழ்நாட்டிலேருந்து கேரளா எல்லாமே வந்து ஒரு பனி பிரதேசம் மாறும். இது ஒரு இமயமலை மாதிரி வந்து மாறிடும். இது வந்து மிகப்பெரிய அளவில் நமக்கு டேஞ்சராகவும் மாறும் அப்படின்ற மாதிரி ஆராய்ச்சியாளர் சொல்றாங்க. இதெல்லாம் நடக்கிறதுக்கு பல மில்லியன் வருஷம் ஆகும். கூடிய விரைவில் கூட வந்து நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனால் இந்த நிலநடுக்கம், இந்த பூகம்பம் இது ஏற்படுறதை பொறுத்து தான் இதெல்லாம் வந்து கணிக்க முடியும் அப்படின்னு ஆராய்ச்சியாளர் சொல்றாங்க. இப்படிதான் வந்து இந்த உலகம் முழுவதும் உள்ள மிகப்பெரிய அளவில் மனித உயிரினங்களும் பூமியோட தட்டை நகர்வோம் இப்படி தான் வந்து நடந்துட்டு இருக்கு. இமயமலை உருவானதும் வந்து இதே மாதிரி தான். அதே போல பல ரகசியங்கள் வந்து இந்த பூமியில ஒளிஞ்சிருந்தாலும் இன்னும் பல ரகசியங்கள் வந்து தோண்டி எடுத்துட்டு தான் வந்திருக்காங்க ஆராய்ச்சியாளர்கள். மீண்டும் இதே போல ஒரு புதிய ஒரு ரகசியத்தோட வருவோம். நன்றி, வணக்கம்.